அனைவருக்கும் வணக்கம். சரிவின் பாதையில் பிட்காயின். அதாவது கோல்டு ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்கனாக்கா, இந்த நேரத்தில் பிட்காயினை வாங்கி வச்சுருந்தோம்னாக்கா நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த பிட்காயினை பற்றி எவ்வளோ பேருக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பிட்காயினை வாங்கி வச்சுருந்தா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது பிட்காயினை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் இது தெரியும். அடுத்த நியூஸ், SBI வங்கியுடன் இணைந்த முத்தூட் மைக்ரோஃபின். இதாவது SBI பேங்கோட முத்தூட் மைக்ரோஃபின் இணைஞ்சி வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்குவதற்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதை சொன்ன இந்த நாலே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 240 ஆரம்பித்து 180 ரூபாய்க்கு குறைஞ்சது. ஒரு 2% இப்போது அதிகமாக மேலே வந்திருக்கு. 180லேருந்து 190, 10 ரூபா வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ ஏறி இருக்கு. இவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா இன்னைக்கு. மார்க்கெட் கேபிட்டல் 3200 கோடி. இதன் மூலமாக முத்தூட் மைக்ரோஃபின் கார்பரேட்டு 500 கோடி ரூபாய் வரைக்கும் முதல் கட்டமாக கடன் வழங்க அவங்களுடைய உச்சகட்ட வரம்பு நிர்ணயிக்கப்பட்டு இருக்குது. அதே நேரத்தில் இப்போதைக்கு SBI பேங்க்கு ஒரு 100 கோடி ரூபாய் மட்டும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃபியூச்சரில் போக போக மீதி ஃபண்டை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 100 கோடியை அவங்க எப்படி பிளான் பண்ணுறாங்கனாக்கா, தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 50,000லேருந்து 3 லட்சம் வரைக்கும் லோனாக கொடுப்பாங்க. அடுத்தது 32% வரைக்கும் கோல் இந்தியாவுடைய ஷேரு மேலே வரும் அப்படின்னு தரகு நிறுவனம் எல்லாமே தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பொதுத்துறை நிறுவனம். Coal India கடந்த 12 மாசத்துல மட்டும் 45லேருந்து 65% வரைக்கும் அதிகமாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோல் இந்தியாவுடைய ஸ்டாக்கை பற்றி பார்த்தோம்னாக்கா 540லேருந்து 420க்கு இறங்கி இருக்கு. கிட்டத்தட்ட 120 ரூபாய் இறங்கி இருக்கு. இது இல்லாமல் இது டிவிடன் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக். பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்துல ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் ஒன்று கொடுத்துருக்காங்க, நவம்பருக்கு அப்புறம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் பிப்ரவரி மாதத்துலேயும் ஒரு டிவிடன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2024 மட்டுமே 3 வாட்டி டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தில் பிப்ரவரி மாதம் 5 ரூபா, ஆகஸ்ட் மாதம் 5 ரூபா, நவம்பர் மாதம் 15 ரூபா ஸோ அவங்க இன்டரிம் டிவிடெண்டாக நிறைய கொடுக்குறாங்க, ஃபைனல் டிவிடெண்ட் கொஞ்சம் கம்மியாக வருது. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் மட்டுமே 25 ரூபா டிவிடெண்டாக மட்டுமே அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது ஒரு நல்ல ஸ்டாக்காக தான் பார்க்குறேன். பட் அதே நேரம் இது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாக், அதையும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். சேஞ்சை பொறுத்து இந்த ஸ்டாக்கோட வேல்யூவும் மாறும். சேம் டைம் நமக்கு Coal India சமீபத்தில் அதனுடைய அதிகபட்ச விலையான 540லேருந்து 24% இறங்கியிருக்கு. அதை தான் நான் சொன்னேன், 540லேருந்து 420, கிட்டத்தட்ட 120 ரூபா இறங்கியிருக்கு. இதையும் நாம் கருத்தில் வச்சுக்கணும். திருப்பி ரெக்கவர் ஆச்சுனாக்கா நமக்கு திருப்பி ஒரு 500 ரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலைங்க. 40,000 ரூபாய்க்கு ஸ்கூட்டரை புதுசாக அறிமுகப்படுத்தி இருக்குது ஓலா எலக்ட்ரிக். இதை வெறும் 499 ரூபா, 500 ரூபாய்க்கு புக்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி ஓலாவில் ஏகப்பட்ட இஷ்யூ இருக்குது. அது எல்லாருமே வந்து யூடியூப்பில், நியூஸில், அதில் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த ஸ்கூட்டர் வந்தால் இது எந்த அளவுக்கு ரன் ஆகும் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சவுத் இந்தியன் பேங்க்குக்கு ரிசர்வ் பேங்க்கு அபராதம் விதிச்சு இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ பேங்கோட விதிமுறையை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணலை, அதனால் நாங்கள் உங்களுக்கு 59,20,000 ஃபைன் போடுறோம் அப்படின்னு ஆர்பிஐ பேங்க்கு சவுத் இந்தியன் பேங்க்குக்கு அபராதம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. 31 ரூபாயில இருந்த ஸ்டாக்கு இன்னைக்கு 20 ரூபா, 22 ரூபா வரைக்கும் இறங்கிட்டு 23ல ரன் ஆகிட்டு இருக்கு. Same time South Indian Bank என்னுடைய Portfolio வில் இருக்கிற ஒரு ஸ்டாக்கு. இதை நான் 25 ரூபாய்க்கு ரைட்ஸ் இஷ்யூ வரும்போதும் வாங்கினேன். இப்போ அதை விடவும் கம்மியாக இருக்குது. இந்த டைம்லேயும் நான் வாங்க பார்ப்பேன். இப்போ ரீசெண்டாக IPOவில் போட்டு அடுத்து மார்க்கெட்டுக்கு லைவாக வரப்போகிற ஒரு சில பங்குகள் ராஜ்புதானா பயோடீசல். இவங்க 123லேருந்து 130, 123லேருந்து 130 ரூபாய்க்கு IPO போட்டாங்க. அடுத்த வாரம் இது மார்க்கெட் லைவுக்கு வரும். அடுத்தது அபெக்ஸ் எக்கோ லிமிடெட். இவங்க 70 ரூபாயிலேருந்து 73 ரூபாய் வரைக்கும், 71லேருந்து 73க்கு IPO போட்டிருக்காங்க. இதுவும் அடுத்த வாரம் மார்க்கெட் லைவுக்கு வரும். Agarwal tough and glass India limited. இவங்க 105 ரூபாயிலேருந்து 108 ரூபா ஒரு ஷேர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதுவும் அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே மார்க்கெட்டில் லைவுக்கு வரும். ஆக்சுவலாக இது இப்போ IPO போய்கிட்டு இருக்கு. 102 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க இந்த IPO மூலமாக கலெக்ட் பண்ணுறதுக்கு.
அடுத்த news, Tarachand infra logistic solution. இவங்க இப்போ ரீசெண்டாக நடந்த போர்டு மீட்டிங்கில் அவங்களுடைய ஷேரை 1:5 அந்த விகிதத்தில் பிரிக்க பார்க்குறாங்க. அதாவது ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு ஷேர் இருந்ததுனாக்கா அது 5ஆக மாறும். இது இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 100% ப்ராஃபிட் வந்திருக்கு. நீங்கள் 100 ரூபா போட்டிருந்தா 200 ரூபாயா மாறி இருக்கும். அடுத்த அவங்க அந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் நிறுவனம் இந்த பங்கு பிரிக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இந்த ஷேர் கிட்டத்தட்ட 500 ரூபாயிலேருந்து இறங்கி 340க்கு வந்துட்டு எகெயின் 500 ரூபாய் கிட்ட நெருங்கிச்சு. பட் அதை ரீச் ஆகலை. திருப்பி இறங்கிட்டு இப்போது 430 ரூபாயில ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் இவங்க டபுளாக ஆகிருக்கு மார்க்கெட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த ஆகஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இல்லை. ஆனால் மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகியிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வெறும் 200 ரூபாய்க்கு இருந்த ஸ்டாக் வேல்யூ அப்படியே டபுள் ஆயிருக்கு. இதை தான் அவங்க 100% ப்ராஃபிட்னு சொல்கிறாங்க. இதை 5ஆ பிரிக்கும் போது இந்த 430 ரூபாயிலேருந்து திருப்பி 80 ரூபாய் வரைக்கும் இறங்கும் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. இவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ 10. ஆனால் இவங்க டிவிடெண்டாக இது வரைக்கும் எதுவும் கொடுத்ததில்ல அப்படின்ற மாதிரி தான் டிவிடெண்ட் ஈல்டு இருக்கு. மார்க்கெட் கேபிட்டல் வெறும் 674 கோடிங்க. ஆக்சுவலாக என்னோட கான்செப்ட் பிரகாரம் ஷேர் வேல்யூ ஒரு 500 ரூபாய்க்குள்ளே இருந்தால் வாங்குவேன். மார்க்கெட் கேபிட்டல் மினிமம் ஒரு 5000 கோடியாவது இருந்தால் தான் நான் அந்த ஷேருக்குள்ளே போவேன். பட் இதோட மார்க்கெட் கேபிட்டல் ரொம்ப கம்மியாக இருக்கிறது. இவங்க டிவிடெண்ட்டு எதுவும் கொடுத்ததில்ல. நெட் ப்ராஃபிட் இறங்கி இப்போ நல்லா ஏறிக்கிட்டு வருது. ROE அதுவும் ஏறிக்கிட்டு வருது. அதே நேரத்தில் டெப்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 0.9% கடன் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுறதை பற்றி நான் கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு பண்ணணும். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடியுது. என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.